காலபுருஷனுக்கு 9, காலபுருஷனுக்கு 9, காலபுருஷனுக்கு பாக்கியத்தை கொடுப்பது, காலபுருஷனுக்கு பாக்கியத்தை கொடுப்பது Dhanusu. காலம் கற்பிப்பது பாடம், காலம் கற்பிப்பது நேரம், காலம் கற்பிப்பது செல்வம், காலம் கற்பிப்பது புகழ், காலம் கற்பிப்பது வீடு பேறு. இதற்கெல்லாம் ஒரு பொருள் உண்டு, இதற்கெல்லாம் ஒரு கருப்பொருள் உண்டு. அதுதான் குரு பொருள், அதுதான் குரு. அந்த குரு உங்களுக்கு எப்படி இருப்பாரு? செய்ய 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 மேல போவீங்க. நீங்க என்னென்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ குரு வம்சம் நிறைந்தவர் நீங்க தான், குருக்கு ஏற்றவர் நீங்க தான். எதை செஞ்சாலும் தெளிவு குருவின் திருமேனி காணல். பாத்தீங்களா? ஆட்டோமேட்டிக்கா வரணும். தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திரு வார்த்தை கேட்டல் யாருக்கு? அந்த Dhanusu க்கு. நல்லா இருக்கார். கோச்சார் வக்கரத்துல உங்களுக்கு வேலை செய்தே இல்லையோ, கோச்சாரத்துல குரு பலம் நம்பர் 1. ரெண்டாவது உங்க வீட்டையே அவர் வேற பார்க்கிறார். பாத்தீங்களா? தனது வீட்டை பார்க்கிறார். ஏற்கனவே குரு சனிக்கு சமக்கிரகம். இங்கேயும் நல்லது செய்ய மாட்டார், அங்கேயும் கெட்டது செய்ய மாட்டார், அங்கேயும் கெட்டது செய்ய மாட்டார், இங்கேயும் நல்லது செய்ய மாட்டார். சமக்கிரகம். கொடுக்க வேண்டிய இடத்துல கொடுத்தாவார். நன்மையை கொடுக்க வேண்டிய இடத்துல நன்மை, தீமையை கொடுக்க வேண்டிய தீமை, அது கொடுத்து ஆகணும், அது கொடுத்து ஆகணும். அப்ப அந்த வகையில கண்டிப்பாக குரு பலம் Dhanusu ராசிக்கு இந்த 138 நாள்ல 13/7 இந்த குரு வக்கரம் ஓரளவுக்கு நன்மையை தான் கொடுக்கும், அதிகமான தீமையை கொடுக்காது. அப்ப எந்த வகையில 10ஆம் இடத்தை 10ஆம் பார்வையை பார்க்கிறாரு பாருங்க. உங்க ராசிக்கு அவர் 10லே இருக்காரு. அப்ப என்ன அர்த்தம்? நல்ல வெளிநாடு, வெளி மாநிலம், வெளி வாழ்க்கை, வெளிநாட்டு தொடர்பு. வெளிநாட்டு தொடர்புன்னா எதுல தொடர்பு? கமர்ஷியல்ல தொடர்பு, வாழ்க்கையில தொடர்பு, நண்பர்கள் தொடர்பு, ஃபைனான்ஸ் தொடர்பு, கமர்ஷியல் தொடர்பு, நிர்வாக தொடர்பு, எல்லாத்திலும் தொடர்பு கிடைக்கும் Dhanusu க்கு. 6ஆம் இடம் 3ஆம் பார்வை. இந்த குடுக்கல் வாங்கல் கேஸ் வராக்கடன் இருக்குதுல்ல, கொஞ்சம் முயற்சி செஞ்சீங்கன்னா கிளிக் ஆயிடும். கொஞ்சம் முயற்சி செய்யணும். அடுத்தது Dhanusu க்கு 10ஆம் இடத்தை 7ஆம் பார்வை. பார்த்தீங்களா? வீட்டுக்காரம்ம மூலம் திருமண யோகங்கள். அப்பா கல்யாணம் ஆன மூல நட்சத்திரம் 3 நாளா சொல்லிட்டு இருக்கிறேன். மூல நட்சத்திரம் 40 வயசு 39 வயசு கல்யாணம் ஆகல, நல்லதை பாருங்க, பாருங்க, கொஞ்சம் பாருங்க, ஆஞ்சநேயரை பாருங்க, விநாயகர் பெருமானை பாருங்க, குலதெய்வத்தை கும்பிடுங்க. இப்படி எல்லாம் பண்ணி வந்தா கண்டிப்பாக 10ஆம் இடத்தை 7ஆம் பார்வை, 10ஆம் இடத்தை 7ஆம் பார்வை தொழில் தான் அது. ஏன்னா 10ஆம் இடங்கிறது தொழில். அப்போ உங்க ராசிக்கு 10, அப்ப கண்டிப்பா 10ஆம் இடத்தை 7ஆம் பார்வை பார்க்கும்போது நிச்சயமாக ஒரு நல்ல ஒரு இதை கொடுக்கும் தனுசுக்கு. ஆக நிச்சயமாக இந்த சனி வக்கரம் தனுசுக்கு மத்தியம பலனா இருந்தாலும் மிக சிறப்பாக அமையும் என்பதில் மாற்று கருத்தல்ல. நிர்வாகம், அறக்கட்டளை, அன்பு, பாசம், கருணை இல்லம், யூனிவர்சிட்டி, பல்கலைக்கழகம், உயர்ந்த பதவி, எக்ஸிகூட்டிவ், சுப்ரீம் பதவி, supreme court judge, public prosecutor, அரசாங்க உத்தியோகங்கள், நீதிமான், நேர்மைக்குரியவர், வக்கீலு, ஆடிட்டரு, பேங்கிங் ஷாப்பு, பேங்க்ல பெரிய ஆளு, அதே மாதிரி ஃபைனான்ஸ் மினிஸ்டர், ஃபைனான்ஸ் சம்பந்தப்பட்டவங்க எல்லாமே Dhanusu. அறக்கட்டளையா இருந்து எல்லாமே Dhanusu. இப்படிப்பட்ட தொழிலா நீங்க பண்ணனா நிச்சயமாக அது இந்த நேரத்துல நிச்சயமாக மற்றவங்களை காட்டிலும் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வலுவும் மிகப்பெரிய தன்மையை கொடுக்கும். ஆஞ்சநேயர் வழிபாடு, வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு, குலதெய்வம் வழிபாடு. ஒரு முறை ராமேஸ்வரம் சென்று படிகலிங்க பூஜை காலையில் பார்ப்பது மிக நன்று. காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்துல போய் பார்ப்பது மிக நன்று ராமேஸ்வரம்.